3 வருட RELATIONSHIP, திடீர் கர்ப்பம், பாவணி எடுத்த முடிவு. சின்னத்தம்பி சீரியல் மூலம் விஜய் டிவியில் அறிமுகமாகி தமிழ் சீரியல்கள் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் போன்ற சீரியல்களிலும் அனைத்து தரப்பு மக்களின் மனங்களிலும் இடம் பிடித்தவர் நடிகை பாவனி. திடீரென எந்த காரணத்தினாலோ சின்னத்தம்பி சீரியலில் இருந்து அவர் விலகி தெலுங்கு சீரியல்களில் மட்டுமே கவனம் செலுத்த தொடங்கிவிட்டார். போட்டோ ஷூட், வீடியோ என்று இன்ஸ்டாவில் அவர் அப்லோட் செய்ய ஃபாலோவர்ஸ்கள் குவிந்த வண்ணம் இருந்தனர். இன்ஸ்டா ஃபாலோவர்ஸின் புகழ் அவரை பிக் பாஸ் தமிழ் சீசனுக்கு அழைத்து சென்றது. பிக் பாஸ் வந்த பிறகுதான் அவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டது என்றும் முதல் கணவர் தற்கொலை செய்து கொண்டு இறந்துவிட்டார் என்றும் அவர் தேம்பி தேம்பி அழுது கூறியது ரசிகர்களின் மத்தியில் அவர் மேல் ஒரு சாஃப்ட் கார்னரை உண்டாக்கியது. மேலும் இரண்டாவது திருமணத்திற்கு அவர் ரெடியாகி அதுவும் பிரேக்கப் ஆகிவிட்டது என்றும் பிக் பாஸ் ரசிகர்களே பாவனியின் பல போட்டோஸ்களை சோசியல் மீடியாவில் பரவவிட்டனர். பிக் பாஸ் சீசனில் dance master Aamir wild card என்ட்ரியாக உள்ளே நுழைந்து பாவனி மேல் காதல் வலையை வீச தொடங்கினார். அந்த சீசனிலேயே ஜெமினி கணேசன் சாவித்திரியின் பேரனான அபிநய் பாவனிக்கு ரூட் விட்டார் என்றும் பிக் பாஸ் ரசிகர்களால் அப்பொழுது பெரிதும் பேசப்பட்டது. ஆனால் ஆமீர் மீதே பாசிட்டிவான சிக்னலை கொடுத்து கொண்டிருந்தார் பாவனி. அந்த பிக் பாஸ் சீசனிலேயே பாவனியை தான் ஃபாலோ செய்ததாகவும் அவருக்காக தான் இந்த சீசனிலேயே தான் கலந்து கொண்டதாகவும் ஆமீர் கூறி தன் காதலை வெளிப்படுத்தினார். ஆமீர் ப்ரப்போஸ் செய்ததற்கு சரியான முடிவை பிக் பாஸில் சொல்லாத பாவனி விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஜோடி சீசனில் பில்மியாக அமீர் ப்ரப்போஸ் செய்ய வெட்கத்துடன் அக்செப்ட் செய்தார் பாவனி. பிறகு 3 வருடங்களாக லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் ஆமீர் மற்றும் பாவனி ஒன்றாக ஒரே வீட்டில் வாழ்ந்து வருகின்றனர். இந்த 3 வருடங்களாக இருவரும் சேர்ந்து பல வீடியோக்கள் சோசியல் மீடியாக்களில் ஒன்றாக வெளியிட்டனர். நிறைய சிங்கிள் சாங்கிலும் இருவரும் ஒன்றாக நடித்தனர். எங்கு சென்றாலும் இந்த லிவ் இன் ஜோடி வீடியோ போட்டுக்கொண்டே இருந்தது. சமீபத்தில் இவர்களின் இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்ட ஒரு வீடியோவில் அவர்கள் வருகிற 20ஆம் தேதி ஏப்ரலில் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக அறிவித்து அவர்களின் ரசிகர்களுக்கு ஸ்வீட் சர்ப்ரைஸ் கொடுத்தனர். பீச் பேக்ரவுண்டில் இருவரும் ஒரே நிறத்தில் உடையணிந்து கைகோர்த்தபடி சேவ் the date என்று தங்கள் திருமண தேதியை அறிவித்தனர். 3 வருடங்களாக லிவ்இனில் இருந்து தற்பொழுது அவர்கள் திருமண தேதியை அறிவித்திருப்பது பாவனி கர்ப்பமாக இருக்கும் காரணத்தினால்தான் என்று பரவலாக சொல்லப்பட்டு வருகிறது. எது எப்படியோ ஆமீர் பாவனியின் 3 வருட லிவ் இன் RELATIONSHIP ஒரு வழியாக திருமணத்தை எட்டியிருப்பது அவர்களின் ரசிகர்களுக்கு இனிப்பான செய்தியாகவே பார்க்கப்படுகிறது.